ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நம்ம நிலத்துக்கு வந்தாச்சு. நம்ம இங்கே தான் இப்போ வந்து மாங்காய் தோப்பு காமிக்க போகிறோம். மாங்காய் தோப்பெல்லாம் சுற்றி சுற்றி நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி மாங்காய் அறுத்துன்னுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் போய் கூட மாட அறுத்து போட்டு நம்ம எல்லாம் எடுத்து வைக்கலாம் வாங்க. மாங்காய் லோடு எடுத்துன்னு போகிறதுக்கு வந்திருக்கு, டிராக்டரெல்லாம் வந்துட்டு இருக்கு. இதை பாருங்க, இந்த கலர் வந்தாச்சு காய். இப்போ நம்ம இந்த மாதிரி இருக்கிற காயே நம்ம அறுத்து போட வேண்டியது தான். இந்த டிராக்டரில் தான் நம்மளுக்கு லோடு எடுத்துன்னு நம்ம போக போகிறோம். பங்காருப்பாளையம் போதும் ஃப்ரெண்ட்ஸ். லோடு ஏற்றிட்டோம்னா பங்காருப்பாளையம் போகும். மத்தியானத்துக்குள்ளே லோடு ஏற்றிட்டு சாயந்தரத்துக்குள்ளே போய் அங்கே இறங்கிடும். அப்படியே வாங்க, நம்ம போய் மாங்காய் அறுக்கிறதெல்லாம் பார்க்கலாம். கதல் கொண்டு இங்கெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் எப்படி அழுகி கீழெல்லாம் வீழ்ந்துட்டு இருக்கு. இன்னும் இது அறுக்கிற ஸ்டேஜ் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம அறுத்துட்டோம்னா தான், அறுத்து லோடு ஏற்றுனா தான், இல்லைன்னா இந்த மாதிரி அழுகி கீழே வீழ்ந்துனே இருக்கும். நல்லா பெருசு பெருசாக ஆயிடுச்சுன்னா அறுக்க வேண்டியது தான். நம்ம அங்கே போய் பார்க்கலாம். இது காயெல்லாம் நிறைய கீழே விழுந்துட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரேட்டு இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே விட்டாச்சு, அறுக்கவே இல்லை மரத்துல இருந்து. ஆனால் இப்போ பார்த்தோம்னா எவ்வளோ காய் கீழெல்லாம் வீழ்ந்து கிடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. ரெண்டு ரூபா மூணு ரூபா போனால் இது ஏற்றின்னு போகிற லோடு நம்மளுக்கு அந்த கூலி கூட வராது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் செடியிலேயே நம்ம விட்டுட்டோம். ஆனால் இப்போ பார்த்தோம்னா இப் அதான் இப்போ பார்த்தோம்னா எவ்வளோ காய் கீழெல்லாம் விழுந்து கிடக்குது. நம்ம ரேட்டு விற்கல அப்படின்னுட்டு நம்ம செடியிலேயே விட்டு வச்சோம்னா இது வந்து பழுத்து பழுக்கிற ஸ்டேஜில் வந்துடுது, கீழே விழுந்து எல்லாம் அழுகி போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு ரெண்டு ரூபா மூணு ரூபா போச்சுன்னா நம்மளுக்கு நஷ்டம்தான். பங்காருப்பாளையம் எடுத்துன்னு போய் போகணும்ல, அரைக்கிற கூலி என்னாச்சு, மருந்து அடிக்கிறது செலவு என்னாச்சு, நம்மளுக்கு இது காவல் காக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இந்த வாட்டி ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய் தோப்புலெல்லாம் லாபம் எதிர்பார்க்க முடியாது.
இந்த இந்த மரத்தில் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், காய்ங்கெல்லாம் நிறைய காய் இருக்குது. அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது. ஆனால் ரேட்டு தான் இல்லை. என்ன பண்ணுறது? அடுத்த வருஷம் வந்து காய் இருக்காது, ஆனால் ரேட்டாக இருக்கும். ஒரு வருஷம் இப்படி, ஒரு வருஷம் அப்படி, அந்த மாதிரி வரும். கீழெல்லாம் பாருங்க, கலராக இருக்குது, ஆனால் அழுகி போய் கிடக்குது. எல்லாம் வீந்து வீந்து அந்த மாதிரி அழுகி போயிட்டு இருக்கு. இதை பாருங்க, மரத்துலயே இந்த மாதிரி கிட்டே ஏத்துனுவாங்க. மரத்துலயே வந்து இதே மாதிரி இந்த மாதிரி கருப்பாயிடுச்சுன்னா இது வந்து அப்படியே கீழே விழுந்துடும். கீழே விழுந்து அப்படியே அழுகிடும். காய் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் இந்த மாதிரி கருப்பாக புள்ளி விழுந்துச்சுன்னா அவ்வளோதான், இது நாளைக்கு கீழே விழுந்துடும். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், கலராக இருக்கிறதெல்லாம் இன்றைக்கி அறுத்து அறுத்து போட்டுடலாம். அப்படியே நம்ம நிலத்துக்கு போகலாம். தோப்புக்கு போய் அந்த பக்கம் அறுத்துட்டு இருக்கிறாங்க, நம்ம அங்கே போய் பார்க்கலாம். இதை பாருங்க எப்படி இருக்கு. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் கூட பாருங்க எவ்வளோ காய் தொங்கிட்டு இருக்கு. அழகா எவ்வளோ இருக்குது பாருங்க. ஆனால் ரேட்டு தான் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறது? இதுலெல்லாம் காய் இல்லை, காய் வந்து அறுத்துட்டாங்க. நம்ம போன வாட்டி வீடியோவில் பார்த்தோம்னா இதில் இந்த மரத்தில் இருந்ததெல்லாம் காய் அறுத்துருப்போம். இது பிளைனாக இருக்கு. இப்போ நம்ம பனைமரம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மண்ணில் சேருது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து மரத்துலேயே பழுத்து இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டு இருக்கிறீங்களா சொல்லுங்கள். பாருங்க, மேலே மலை மரத்துலேயே பழுத்துட்டு கீழே வீந்து கிடக்கு. நம்ம அப்படியே கடிச்சு சாப்பிட வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அப்படியே உள்ளே போகலாம் வாங்க.
இப்படி காமிங்க. இதுவும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாருங்க, கையில் அப்படியே வந்துச்சு. நான் இப்படி பிடிச்சது தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே வந்துச்சு. இதுவும் பழுத்துட்டுக்குது. நம்ம சாப்பிட வேண்டியது தான் இது. இது என்ன காயின்னுட்டு நான் கேட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் கணவர்கிட்ட. இது மல்கோபா இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா என்ன காயின்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், கணவர்கிட்ட கேட்டு சொல்கிறேன். அப்படியே கீழே அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு நாள் அறுக்கலைன்னா எத்தனை வீந்து கிடக்குது பாருங்க. நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். அப்படியே வாங்க காமிங்க இங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பழுத்து கீழே வீந்து கிடக்கு. நம்ம வீட்டுக்கு தான் இந்த மரம் வச்சுன்னு இருக்கிறோம் சாப்பிட்றதுக்காக. இதெல்லாம் நம்ம விற்கல. சரி, நம்ம வந்து இப்படி பிடிச்சது தான் மரத்துலேயே பழுத்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்ம பை எதுவும் எடுத்துகிட்டு வரல, எடுத்துன்னு போய் அங்கே வச்சுட்டு தான் வரணும். நாலு பழம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. நான் நேற்றுக்கு வீட்டில் தான் இருந்திருப்பேன். சரி, விபு இருக்கிறதுனால தான் நான் இங்கே வந்தனே தோப்புக்கு, இல்லைன்னா வந்தே இருக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ம் சரி ஓகே, நம்ம அப்படியே போகலாம். ஆனால் இது நல்லா தான் இருக்குது. இதில் புழு இருக்குதா என்னான்னு தெரியல. நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். இதை பாருங்க, நம்ம கட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒன்று ஒன்றுன்னு சொல்லிட்டு எத்தனை விழுந்து கிடக்குது. இதை பாருங்க, இன்னொன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், என்னால் எடுக்க முடியல. அதை பாருங்க, நல்ல பழுத்த பழம்தான் தெரியுதா பாருங்க. எவ்வளோ நம்ம கையில் வச்சுட்டு இருக்கிறோம். இந்த பாறை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கெல்லாம் முன்னெல்லாம் நிலத்துக்கு வந்தோன்னு வச்சுக்கோங்க, இங்கே தான் சாப்பிடுமே உக்காந்துட்டு. இந்த பாறை மேலெல்லாம் பெருக்கி தள்ளிட்டு இந்த பாறை மேலே தான் நம்ம உக்காந்து சாப்பிடுவோமே. களி செஞ்சு எத்தணுன்ட்டு இல்லை வெஜிடபிள் ரைஸ் அந்த மாதிரி செஞ்சு எத்தனை நம்ம என்ன செய்கிறோமோ ஃபுட்டு அதை எடுத்துன்னு வந்து இங்கே சாப்பிடுவோம்.
நம்ம பனை மரம் காமிக்கலாம்னு சொன்னோம். ரெண்டு மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, நிறையாலாம் இல்லை. இதை பாருங்க, இது ஒன்று, அங்கே ஒன்று இருக்குது. ரெண்டு மரம் இருக்குது. காயே அறுக்கல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காய் அறுக்கிறதுக்கு முடியலையா, யாரும் வேலையாட்களே வந்து அறுக்க மாட்டேன்றாங்க. இது இந்த மட்டெல்லாம் இருக்குது இல்லையா, இந்த கருக்கெல்லாம் இருக்கிறதுனால நான் யாரும் வந்து இது எப்படி ஏறி அறுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டேன்றாங்க. நம்மளாலெல்லாம் மரம் ஏற முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே லுங்கெல்லாம் பழுத்து பணம் பலமாக ஆகி ப பணம் பழம் பழமாகி அப்படியே மரத்துலேயே இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் அப்படியே அது கீழே வீந்துரும். நம்ம அதை எடுத்து சாப்பிட வேண்டியது தான். இந்த மாதிரி இருந்தால் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இந்த மரத்து மேலே ஏறுறது? அதான் யாரும் ஏறவே மாட்டேன்றாங்க. எவ்வளோ மேலே இருக்குது பாருங்க. அதெல்லாம் நல்லா ஓலெல்லாம் சுற்றின்னு கழிச்சிட்டு நம்ம மேலே ஏறினா ஏறலாம். அப்படியே பழுத்து மரத்துலேயே இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவா பழுத்து கீழே விழுந்தாதான் நம்ம கேட்சானா பிடிச்சிக்கலாம். அது எப்போ விழுமோ. దగ్గర అంతకిన. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மாம்பழம் எடுத்துக்கணும், கவரில் போட்டுக்கணும். அங்கே எடுத்ததெல்லாம் நம்ம எடுத்துன்னு போய் வச்சுட்டு நம்ம தண்ணியாவது குடிச்சிட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிலம்லாம் சுற்றி சுற்றி பார்த்ததில்ல தண்ணி ரொம்ப தாகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. Okay, bye.